மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளாக என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து இந்த Maayan மயல சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வாயில பார்க்கும் பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லுவோமானால் குரு குரு பகவான் அதனுடைய பயிற்சி, sani Peyarchi, ராகு கேது பயிற்சி, மூன்று கிரகங்களினுடைய பயிற்சியை நாம் பார்த்தாலும் கூட சனி பகவானுடைய பயிற்சி சற்று பயம் கலந்து அச்சம் கலந்த உணர்வோடு தான் பார்க்கப்படுகின்றது. காரணம் என்ன என்றால் கர்மாவிற்கேற்ற பலனை தரக்கூடியவர் அல்லவா. யாராக இருந்தாலும், அதாவது இந்திரனாக இருந்தால் என்ன, சந்திரனாக இருந்தால் என்ன, மன்னனாக இருந்தால் என்ன, சராசரி மனிதனாக இருந்தால் என்ன, சனி பகவானுடைய நீதி வலுவானது, நியாயமானது. அதனால்தான் ஏதோ நம்முடைய விதி, நம்முடைய சூழ்நிலையின் காரணமாக சில ஏற்ற இறக்கங்களை நம் மன ரீதியாக உடல் ரீதியாக சந்தித்து வந்தாலும் கூட அதற்குரிய தண்டனையை நாம் அனுபவித்தே தீர வேண்டும். சொல்வார்கள், உப்பை தின்றவன் தண்ணீர் குடிப்பான் என்பதைப் போல அந்த உப்பு என்பது என்னுடைய அனுபவத்தில் சனி பகவானைத்தான் நான் சொல்வேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது அளவுக்கு மீறினால் அமிர்தமும் விஷம். அந்த வகையில சனி பகவானுடைய பயிற்சியை நாம் கடந்த காலம் சந்தித்தோம். திருக்கணித பிரகாரம் நம்ம சனி பகவானுடைய பயிற்சி, அதாவது கும்பத்திலிருந்து மீனத்துக்கு சென்றார். மீனம் என்பது குருவினுடைய வீடு இருந்தாலும் கூட குருவினுடைய வீடு மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வோம். ஆக அந்த பாதத்தை நோக்கி, குருவின் பாதத்தை நோக்கி சனி பகவான் நகர்ந்தார். sani Peyarchi நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. நம்மளுடைய வாழ்க்கையில நம்முடைய கர்மாவுக்கு ஏற்றவர்களை நாம் அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் கூட சனி வக்ரம் என்று சொல்வார்கள். அதாவது வக்ரம்னா என்ன? தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். அந்த இயல்பு நிலையிலிருந்து மாறுதல். கோபமாக இருப்பவன் சாந்தமாக மாறுவது, சாந்தமாக இருப்பவன் கோபப்படுவது, உயர்ந்த நிலையில் இருப்பவன் தாழ்ந்த நிலையை நோக்கி நகர்வது, நல்ல முன்னேற்றமான பாதையில் சென்று கொடுப்பவன் சற்று தடுமாறுவது. இப்படியெல்லாம் வாழ்க்கையில நம்ம சந்திக்கின்றோம் அல்லவா? ஏற்ற தாழ்வுகளை சந்திக்கின்றோம் அல்லவா? இதுதாங்க சரியானது. இந்த ஏற்ற தாழ்வுகள் அதை நாம் நாம் நினைச்சு எதுவும் நடக்கலைங்க. சொல்லிக்கலாம், நம்முடைய அறிவும் திறமையும் நம்மிடம் இருக்கிறது இல்லை, அதையெல்லாம் தாண்டி இது உண்டு. கண்ணுக்கு தெரியாத இந்த கிரகங்களும் நம் வாழ்வை இயக்குகின்றன. அந்த வகையை பார்க்கும் பொழுது இந்த சனி வக்ர பயிற்சி, சனி பகவான் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறி எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகின்றோம். மீனராசிக்குள்ள உத்திரட்டாதி நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கின்ற சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் வக்ரகதி அடைந்து நவம்பர் மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வக்ர நிவர்த்தி அடைகின்றார். தன்னுடைய இயல்பு நிலைக்கு திரும்ப திரும்புகின்றார். மீனராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான இடம், குருவினுடைய இடம் என்றே நான் சொல்வேன். மீனராசியில் சஞ்சரிக்கின்ற Sani Bhagavan, இந்த கொஞ்சம் நான் அழுத்தமாகவே சொல்றேன், மீனராசியில் சஞ்சரிக்கும் Sani Bhagavan அந்த ராசிக்குள்ளேயே வக்ரமடைகின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்றேன். அதாவது ஒரு உத்திரட்டாதி இரண்டாம் பாதத்திலிருந்து பின்னோக்கி நகர்ந்து ஒரு உத்திரட்டாதி ஒன்னாம் பாதம், அதாவது பூரட்டாதி நாலாம் பாதம் வரை சஞ்சரித்த பின் பின்பு வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அருமையான நிலையை Sani Bhagavan நமக்கு மட்டுமா இயல்பு நிலையை மாறுவது இறைவனாக மட்டுமல்ல, அந்த நவகிரகங்களுக்கும் ஒன்றுதானே. அந்த வகையில பார்க்கும்போது மீனராசிக்குள்ளே நிகழும் வக்ர நிகழ்வு மிகவும் முக்கியமானதாகத்தான் ஜோதிட சாஸ்திரத்தில் கணிக்கப்படுகின்றது, எண்ணப்படுகின்றது, பார்க்கப்படுகின்றது. சனியின் பார்வையை பொறுத்த வரைக்கும் அவருடைய பார்வை, சனி பகவானுடைய பார்வை, குருவின் பார்வை இப்படி என்றால் சனி பகவானுடைய பார்வையை பொறுத்தவரை சற்று அச்சம் கலந்ததுதான். காரணம் என்னன்னா, இந்த சனி வக்ரத்துல பாத்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை ரிஷபம், கன்னி, தனுசு ராசிகளில் விழுகின்றது. பொதுவா சனியுடைய பார்வைன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா மூணு ஏழு பத்து அப்படிப்பட்ட சூழ்நிலையில அங்கிருந்து அந்த மீனத்திலிருந்து இவருடைய பார்வைப்படுகின்ற இடங்கள் எல்லாம் எவ்வாறு இருக்கும், அது ஒரு ராசிக்குள்ளேயே ஒரு வக்ரம் அடைகின்ற நிலை எவ்வாறு இருக்கும் என்பதைத்தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அந்த வகையில Maayan Mayam இதை நீங்க தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம், திருத்தணி அருகே அமைந்துள்ள பாதசனீஸ்வரர் ஆலயத்தினுடைய வளர்ச்சிக்கு இது மிகப்பெரிய உதவியா இருக்கும். சனி பகவானுடைய பரிபூரணமான அருள், என் தந்தை சிவபெருமானும் என் அன்னை பிரத்யேகரா விஷ்ணுமானுடைய பரிபூரணமான ஆசி இந்த சோழி பிரசன்னம் சக்கர சனி வக்ர நிவர்த்தி பார்க்கின்ற உங்க வாழ்வில நலம் விளையணும்னு நான் பரிபூர்ணமா இல்லாமல் என் தெய்வத்தை நான் பிரார்த்திக்கிறேன். மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான தருணங்க. அதாவது மனித வாழ்வை பொறுத்த வரைக்கும் இன்பமும் துன்பமும் கலந்தது தானே. என் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் துன்பத்தை மட்டுமே சுமந்தவர்கள், ஒரு சுமைதாங்கி போல வாழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் ராசிநாதராக சனி இருந்தாலும் கூட எத்தனையோ வேதனைகள், அவமானங்கள், துயரங்கள், துன்பங்கள் இருந்தாலும் கூட அத்தனையும் போராடி நிற்கின்ற ஒரு தூணு மாதிரி நீங்க எத்தனை அடியை தான் வாங்குவீர்கள், எத்தனை இடியைத்தான் தாங்குவீர்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான சந்தர்ப்பம். சோழியை உருட்டுவதற்கு முன்பே சொல்லிவிடுகின்றேன். ரெண்டரை ரெண்டு காலம் சனி பகவானுடைய வலையிலிருந்து விலகினாலும் கூட சனி பகவான் உங்களை விட்டு விலக மாட்டார் ராசிநாதன். அதே நேரத்துல மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்தராயணம் ரெண்டு மூணு நாலு, திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு, அருமையான ஒரு காலகட்டம் இந்த சனி வக்ர பயிற்சி.
அந்த வகையில பார்க்கும் பொழுது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் சோழி பிரசனத்தின் மூலமாக மிக துல்லியமாக அப்படி இப்படி என்று சொல்வதை விட மணக்கோட்டை ஆகாசக்கோட்டை கட்டுவதை விட இப்படித்தான் இருக்கும், இப்படி இருந்துவிட்டால் நல்லது என்று சொல்வதையே சோழி பிரசனம். அந்த வகையில மகர ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயா பாதசனீஸ்வருடைய பரிபூரணமான ஆசி மகர ராசி இருக்கக்கூடிய உத்திராடம் ரெண்டு மூணு நாள் திருவோணம் அவிட்டம் ஒன்று ரெண்டு அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன். சனி வக்ர பயிற்சி. ஒரு மனிதன் தன் இயல்பு நிலையிலிருந்து மாறினால் எந்த விதமான சூழ்நிலையை அவன் சந்திக்க வேண்டும். மனிதனுக்கே இப்படி என்றால் சர்வ வல்லமை படைத்த நவ கிரகங்களுடைய அற்புதமான சக்தி பெற்றவன். இவன் கொடுத்தால் இவன் தடுப்பான், இவன் தடுத்தான் இவன் கொடுப்பான் என்பதைப் போல அந்த சனி பகவானே வக்ர கதி அடைகின்றார், தன் நிலையிலிருந்து மாறுகின்றார். அதாவது மீனத்தை, அது அந்த மீனராசி குருவினுடைய இடம், அதுக்குள்ளேயே அவர் வக்ரமாகின்றார். மேஷத்தை தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட அந்த Sani Bhagavan தன் இருக்கும் இடத்திலேயே தன் நிலையில கொஞ்சம் மாறுறார். இது எப்படி இருக்கும்னா கண்டிப்பா நடக்கும். ஒரு சின்ன மாற்றம் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரும். அந்த வகையில பார்க்கும்போது மகரம், மகரத்தை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் ரெண்டு மூணு நாலு மகர ராசி இருக்கக்கூடிய திருவோணம், மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் ஒன்று ரெண்டு. ஒரு அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு அருமையான சந்தர்ப்பம். கலங்கி நின்ற, கவலைப்பட்ட, நிறைய ஏமாற்றங்களை சந்தித்த, நிறைய இழப்புகளை சந்தித்த சிலரெல்லாம் இந்த கா காலகட்டத்தில் தெய்வ நம்பிக்கையே அற்றுப்போகின்ற ஒரு சூழ்நிலை, சிலரெல்லாம் தலைமறைவு வாழ்க்கை வாழ்கின்ற ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருந்தால் சனி விலகினாலும் கூட இத்தனை துன்பங்களும் துயரங்களும் நமக்கு ஏன் வருகிறது என்றால் கூட இதற்கு Sani Bhagavan ஒரு காரணம் இல்லை, கர்மா தான் காரணம். அந்த வகையில் அந்த Sani Bhagavan வக்ரம் அடைந்து விட்டார். இந்த வக்ரம் அடைந்தது எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஏழரை சனியிலே இந்த வக்ர சனி உங்கள் ராசிநாதனாகிய சனி தன் வக்ர பார்வையால் நல்லதே செய்துவார். கவலையே பட வேண்டாம், இனிதான் தொடங்க போகின்றது. ஒரு அருமையான சந்தர்ப்பம். தொழில, வாழ்க்கையில, அது அரசியலா இருந்தாலும் என்ன, Aanmeegam இருந்தாலும் என்ன, பொது வாழ்க்கையா இருந்தாலும் என்ன, ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. இதுவரை விட்டதையெல்லாம், கடந்த கால கசப்புகளை எல்லாம், எதிர்காலத்துல பயம், யார் என்ன செய்து விடுவார்களோ, கஷ்டப்பட்டு சேர்த்த பொண்ணோ பொருளோ பேரோ நாம் இழந்து விடுவோமோ என்று கலங்கி இருக்கின்ற ஒரு காலகட்டத்துல தெய்வ பக்தியும் ஆட்டம் காணுகிற ஒரு நேரத்துல தான் அந்த சனி வக்ர பயிற்சி. சனி தன் வக்ர பார்வையினால நல்லதே செய்வார் இந்த காலகட்டத்துல. கவலையே பட வேண்டாம். ஒரு அருமையான வாய்ப்புங்க மகர ராசிக்கு இந்த நூத்தி முப்பத்தி எட்டு நாட்கள்.
ஒரு நாள் கிடைச்சா போதுங்க, ஒரு நாழி கிடைச்சா போதும், ஒரு மணி நேரம் கிடைத்தால் போதும், ஒரு நல்ல வாய்ப்பை பற்றி கொள்ள வேண்டும். அருமையான சந்தர்ப்பம். தடைபட்டு போன திருமணம், தடைபட்டு போன தொழில், யாராலோ அவமானப்பட்டீர்கள், யாராலோ விரட்டப்பட்டீர்கள், யாராலோ உருட்டப்பட்டீர்கள். இப்படிப்பட்ட பயம் கலந்த ஒரு வாழ்வை நகர்த்தி கொண்டிருந்த உங்க வாழ்க்கையில இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு நல்லதே செய்வார். மூணாம் இடத்தில் அமர்ந்து கடந்த ஆண்டுகளில் நிகழ்ந்த மோசமான மன ரீதியான உடல் ரீதியான காயங்கள் அனைத்தும் குணம் வந்தது. அந்த சனி இனி தன் பார்வையினால நற்பலனை கொடுக்க தொடங்குகின்றார். இதுதான் திரும்பவும் சொல்ல போகிறேன். என்ன மோசமான மனக்காயங்கள், மன ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, மன ரீதியா பாதிக்கப்பட்டீங்க. அந்த மனக்காயம் உடல் காயமானது. மன ரீதியாக பாதிக்கப்பட்ட நீங்க, உடல் ரீதியாக பாதிக்கப்பட்ட நீங்களுக்கு அந்த காயங்களுக்கு அரு மருந்து தான் இந்த மகர ராசிக்கு இந்த சனி வக்ர பயிற்சி. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வீண் செலவுகளை கொடுத்து வந்த சனி, அவற்றை விரைய செலவாக கொடுத்து வந்த சனி, சம்பந்தம் இல்லாமல் செலவுகளை கொடுத்து வந்த சனி இனி அற்புதமான ஒரு மாற்றத்தை திருப்ப தரப்போகின்றார். அது நற்பலனை கொடுக்க போகின்றார். வீண் செலவுகளை கொடுத்து வந்த சனி என்று சொன்னேன் அல்லவா, எதிர்பாராத வீண் செலவுங்க. யாரோ அறிமுகம் இல்லாத மனிதர்களுக்கெல்லாம் செலவுகளை செய்து வந்தவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை தருகிற ஒரு சனி பகவானாக அமையப் போகின்றார். அதாவது விரைய செலவுகளை எல்லாம் சுப செலவாக மாற்றுவார். கவலைகளும் கண்ணீரும் நீங்கும், பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரம் ஒரு முக்கியமான விஷயங்க, ஆயிரம் ஆலயங்கள் நீங்கள் சென்றாலும், ஆயிரம் நதிகளில் நீராடினாலும் கூட, எத்தனையோ யாகபோகங்கள் செய்தாலும் கூட அந்த பூர்வ புண்ணியன்னு ஒன்று இருக்குங்க. மகர ராசிக்கு ஏதோ கிட்டாமல் போய்விட்டது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி வக்ர பார்வையால் பார்ப்பதனால பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். இதுதான் இந்த ஐந்தாம் இடம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது முன்னோர்களாக வரலாம், பெற்றோர்களாக வரலாம், ஏன் உங்களால் கூட வரலாம். அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. நாம் செய்தோமோ இல்லையோ, எப்பவோ யாரோ எங்கோ நமக்கு செய்த அந்த தர்மம் நம் தலையில் விடி, தர்மம் தலை காக்கும். அதுதான் இந்த சனி வக்ர பயிற்சியில மகர ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி வக்ர பார்வையால் பார்ப்பதனால பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். அதே நேரம் வக்ர சனி களத்திரகாரகன் சுக்கிரன் ரிஷபத்திலேயே சஞ்சரிப்பதனால சந்தோஷமான அனுபவங்கள், வாழ்க்கையில சந்தோஷத்தையே இல்லாத வந்த வறண்ட பாலைவனமாக இருந்த உங்க வாழ்க்கையில பசுஞ்சோலை என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். சந்தோஷம் என்ற மலர் மொட்டிட்டு பூவாய் காய்த்து கனிகின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி காலம். பிறருக்காக வாழ்ந்த, பிறருக்காக தோளிலே சுமந்தவங்க வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற சரணம் இந்த சனி வக்ர பயிற்சி. குறிப்பா சொன்னேன் அல்லவா, களத்திரகாரகன் சுக்கிரன் ரிஷபத்திலேயே சஞ்சரிப்பதனால அந்த களத்திரகாரகன் சுக்கிரன் தாங்க உங்களுக்கு ஆரம்பத்திலிருந்து இன்னைய வரைக்கும் தோளுக்கு துணையாக நிற்கின்றார். குரு ஆறில் மறைந்திருக்கிறதா மறக்க வேண்டாம்.
இது மட்டும் இந்த ஒரே ஒரு வார்த்தை நான் மகர ராசிக்கு தரேன். ஏன்னா குரு பகவான் என்று சொல்லக்கூடிய, பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய, தேவகுரு என்று சொல்லக்கூடிய குரு பகவான் ஆறுல மறைந்திருக்கின்றார். இதை மறந்துடாதீங்க. காரணம், கொடுத்த வாக்கை காப்பாற்ற எந்த காலத்திலும் உங்களால் முடியாது. கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கும் அதை தேவையற்று பிறருக்கு வலுக்கட்டாயமாக உதவி செய்து மாற்றுவதற்கும், அறிமுகமில்லாத மனிதர்களை அந்தரங்கம் பகிர்ந்து கொள்வதற்கும், அறிமுகமில்லாத மனிதர்களுடைய பழக்க வழக்கங்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்கும் சரியான தருணம். கவனமா இருங்க. அதாவது கழுத்து மேல கத்தி தொங்குதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரிதான். நிதானம், பொறுமை, தெய்வ வழிபாடு, பூர்வ புண்ணியம் இத்தனையும் உங்களுக்கு தருகிற ஒரு அருமையான சந்தர்ப்பம். அதாவது காத்திருந்தவனை யாரோ காத்திருந்ததை யாரோ தட்டிட்டு போனான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நிலை கவனமாக இருப்பது ஒரு காலகட்டம். குறிப்பா ஒரு முறைக்கு பல முறை யோசிங்க. தொழிலும் சரி வாழ்க்கையும் சரி, நீங்க எடுத்து வைக்கின்ற ஒரு ஒரு அடியும் ஒரு முறைக்கு இருமுறை, இருமுறைக்கு மூன்று முறை யோசியுங்கள். அதைத்தான் Sani Bhagavan இந்த வக்ர பயிற்சி காலத்துல மகரத்துக்கு தருகிறார். யாரிடமும் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீங்க. அந்த வாக்குவாதத்தில் ஈடுபடுவதால நண்பனும் பகைவனாவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நிதானமாக விட்டு விடுங்க. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று ஒரு நிதானமாக இருப்பீர்களானால் அற்புதமான பலனையும் எதையும் இழக்காமல் தாக்கு பிடித்துக் கொள்வீர்கள். அதே நேரத்தில் மனதில் இருப்பதை வெளிப்படையாக பேசி கெட்ட பெயரை வாங்கிடாதீங்க. குறிப்பாக சொல்ல போனால் நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் சாதகமாக சஞ்சரிப்பதனால் இதை தான் இப்ப சொல்ல போறேன். இந்த சனி வக்ர பயிற்சியில மற்றதெல்லாம் விட்டுருங்க. இது வரைக்கும் உங்க வாழ்க்கையில செவ்வாய் என்பவன் வெறுவாயாகவே இருந்து விட்டான். இனிதான் அவன் உங்களுக்கு வருவாயா வரப்போறான். இதுவரை உங்க வாழ்க்கையில முருகன் என்ற ஒரு வாழ்க்கை, சண்முகன் என்ற ஒரு வாழ்க்கை, கந்தன் என்ற ஒரு வாழ்க்கை, முருகனுடைய வழிபாடு இந்த காலகட்டத்துல சிறப்பு. குறிப்பா சிவசுதன் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய கணபதியாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், விஷ்ணுமாயனாக இருக்கலாம். சிவசுதன் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வத்துடைய வழிபாடை இந்த காலகட்டத்தில் எடுத்துங்க. காரணம் என்னன்னா நாலு பதினொன்று கூடிய செவ்வாய் சாதகமாக சந்திருக்கின்றார். அரசு துறையில ஒரு ஆதாயம் பெறுவதற்கும், அரசு துறையில வேலைக்கு முயற்சி பண்ணுவதற்கும், அரசு துறையில ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கும், பிறரை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை அடைவதற்கும். இது வரைக்கும் நீங்க பிறரை புரிஞ்சுக்கிட்டீங்க, உங்களை அவங்க புரிஞ்சுக்கலையே. அப்பதானே தராசுல ரெண்டு தட்டு சமமா இருக்கணும். நீங்க புரிஞ்சுக்கலையே, அந்த புரிந்து கொள்கிற ஒரு தன்மையை இந்த காலகட்டத்தில் அடைவீர்கள். சகோதர சகோதரிகள் மத்தியில கருத்து வேறுபாடுகள் வந்து மறையும். நீண்ட நாள் இழுத்தடித்த வம்பு வழக்குகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். நீண்ட நாள் வருத்திய நோய்களுக்கு ஒரு முடிவு கிட்டும். வாங்கிய கடனை அடைப்பதற்கும் புதிய கடன் வாங்காமலும் நிம்மதியான தருணம். நீண்ட தூரத்துல Aanmeegam சார்ந்து தொழில் சார்ந்து பயணங்கள் அமையும். மனதை சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். மனது செம்மையானால் மற்றது தேவையே இல்லை. அந்த வகையில மகர ராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தினுடைய கசப்புகளும் எதிர்காலத்தில் பயம் இல்லாத ஒரு வாழ்வு வாழ்வதற்கு ஒரு அருமையான சந்தர்ப்பங்க, ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பிறரை புரிந்து கொள்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை செவ்வாய் தருவேன் அல்லவா? அந்த வகையில் வருவாவை ஒன்றுக்கு இரண்டு முறை இரட்டிப்பு செய்கின்ற வகையில நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பத்தையும் செவ்வாய் அமைத்து தருவார். குறிப்பா பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளுக்குரிய முடிவை தைரியமாக எடுக்கின்ற ஒரு காலகட்டத்தையும் இந்த சனி வக்ர பயிற்சி காலகட்டத்தில் செவ்வாய் தருவார். குறிப்பா ஆத்மகாரகன் பிதுகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் தன் சொந்த வீடான எட்டில் கேதுவோடு மறைந்து சஞ்சரிக்கும் காலத்துல மனதில் தேவையற்ற பயம் வரத்தான் செய்யும். அந்த பயமும் படிப்படியாக மாறும். தேவையற்ற பயம் தோன்றி மறையும். அதே பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஏழரை சனி முழுமையாக விலகிவிட்டது, இனி கவலை இல்லை என்றாலும் கூட விரயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், சேமிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உயரும், விட்டு சென்ற வாய்ப்புகளை எல்லாம் ஒவ்வொன்றாக உங்களை நாடி வரும். இதை விட என்னங்க வேணும்? கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும். இதுவரை கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவியோ பெற்றோரோ பிள்ளைகளோ ஒன்று சேர்கிற அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி காலம். குறிப்பா சொல்ல போட்டோம்னா அதாவது சனியை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு செல்கின்றார். இது ஒண்ணுதாங்க. அதே நேரம் மூணாம் பார்வையாக பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக அயன சயன பாக்கிய ஸ்தானத்தையும் பார்க்கின்றார். தாய் வழியில பல நன்மைகள் உண்டாவதற்கான அருமையான சந்தர்ப்பம். தாய் வழியில ஏதாவது பித்ருக்கள் இருந்தால் அல்ல தந்தை வழியில ஏதாவது பித்ருக்கள் இருந்தால் அந்த ஆத்மாவிற்கு செய்ய வேண்டிய அந்த பித்ரு காரியத்தை தயவு செய்து மறந்து விடாமல் செய்யுங்கள். ஏன்னா இந்த காலகட்டத்துல எல்லா பலமும் குறைந்தாலும் பித்ருக்கள் முன்னோருடைய ஆசை உங்களுக்கு துணை தேவைப்படுகிறது. இது யாரும் சொல்ல மாட்டாங்க. மறைந்து போன சிலருக்கு வாழ்க்கையில மறைந்து போன சில பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருந்தால் அந்த பிதுர்காரியங்கள் இருந்தால் தயவு செய்து ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அந்த பிதுர்காரியத்தை செய்யுங்கள். எப்போதோ உதவியவர்களுக்கு இப்பொழுது மனமும் வந்து உதவும் காலகட்டம் இது. அதே நேரத்தில் நீங்க செய்த உதவியினுடைய முழுமையான பூர்வ புண்ணிய பலன்களை பெறுகின்ற ஒரு காலமும் இந்த காலகட்டம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா அரசியல்ல ஆன்மீகத்துல பொது வாழ்க்கையில மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம். தொலைதூரத்தில் இருந்த நல்ல செய்திகள் வரும். குறிப்பா சொல்ல போனோம்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்த சனி தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு செல்கிறார். இதுதானே முக்கியம் இந்த காலம். இதைத்தான் சனி வக்ர பயிற்சி செல்கின்றேன். குறிப்பா பாத்தீங்கன்னா அந்த மூணாம் பார்வைன்னு சொல்லுவாங்க. அந்த மூணாம் பார்வையாக பஞ்சம பூர்வ புண்ணியஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையாக அயன சயன போகஸ்தானத்தையும் பார்க்கின்றார். இந்த சனி பகவானுடைய மூணு ஏழு பத்து பார்வை அற்புதமான ஒரு காலகட்டங்க. கவலையே பட வேண்டாம். நிம்மதியான ஒரு தருணம். இந்த மகர ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருவருமே உங்களுக்கு எந்த பலம் இருக்குதோ, மனோபலமோ உடல் பலமோ தேக பலமோ இல்லாட்டாலும் கூட தெய்வ பலம் துணை இருக்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம் இருக்கும். நீங்கள் செய்த புண்ணியமோ பித்ருக்கள் செய்த புண்ணியமோ முன்னோர்கள் செய்த புண்ணியமோ முழுமையாக பெறக்கூடிய ஒரு காலகட்டம். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்னே தான், ஒன்று தான், குலதெய்வ வழிபாடு.
இந்த சனி வக்ர பயிற்சி காலத்தில் வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு குலதெய்வம் ஆலயம் சென்று மனமுருக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். மகர ராசிக்கே உரிய ஒரு இடம்தான் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு சென்று அந்த ஆலயத்துக்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு சனி பகவானுக்கு உங்க கையால் அபிஷேகம் பண்ணி மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. மனமுருக பிரார்த்தனை பண்ணி கவலையே படாதீர்கள், கண்ணீர் சிந்த வேண்டாம். குறுகிய காலம் நூத்தி முப்பத்தெட்டு நாட்கள் தான். சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெறுவதற்கும் ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சனி வக்ர பயிற்சி மகர ராசிக்கு.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இப்பொழுது நான் சொன்னது அனைத்துமே பொது பலன்தான். முழுமையான ஒரு பலனை தெரிந்து கொள்ள வேண்டுமானால் தசாபுக்தி, இறையருள், குருவருள், அது மட்டும் கிடையாது, நவ கிரகங்களுடைய இருப்பு ஆகியவற்றை சொல்ல வேண்டும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க வேண்டும் என்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நண்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்தியுங்கள். நேரிலே அனைத்து விவரங்களையும் ஜோதிட ரீதியான பரிகாரங்களையும் பலன்களையும் நான் இறையருளாலும் குருவருளாலும் உங்களுக்கு சொல்கிறேன்.